அப்பமூடல் விநாயகர். மோதகம் மற்றும் அவல் போன்று அப்பமும் கணபதிக்கு உகந்த நிவேதனம். திருவனந்தபுரம் அருள்மிகு பத்மநாப சுவாமி கோவிலின் மேற்கு வாசலின் எதிரில் திரிமூர்த்தி கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா என மூன்று தனி சந்நிதிகள். அருகே சிறிய கணபதி சந்நிதியும் உண்டு. இவருக்கு பெயர் அப்பமூடல் கணபதி. பெரிய அண்டா நிறைய அப்பம் செய்து கணபதியின் முன்னே வைத்து பூஜிப்பார்கள். பிறகு அந்த அப்பங்களை அபிஷேகம் செய்வது போல் செய்வார்கள். கணபதி அந்த அப்பத்திலேயே மூழ்குவார். சிதறாமல் இருப்பதற்கு விநாயகரை சுற்றி கம்ப வலையும் வைப்பார்கள். கணபதி தெரியக்கூடாது, அப்பம்தான் தெரியுமாம். அவ்வாறு அப்பத்தில் மூழ்குவார். மீண்டும் பூஜை, தீப ஆராதனை நடைபெறும்.